தமிழ்நாடு அரசு சார்பில் நடைபெற்ற தொல்குடி தேசிய மாநாட்டை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தொல்குடி தேசிய மாநாட்டில் எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் நம் குருமன்ஸ் பழங்குடி மக்களின் கலாச்சார சேவையாட்ட நிகழ்ச்சியும் தலைமேல் தேங்காய் உடைக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை இந்த வீடியோவில் காண்போம். வணக்கம். பழங்குடியினரின் கலாச்சாரத்தை பாதுகாத்தல் மற்றும் வளப்படுத்துதல் என்ற தலைப்பில் 2 நாள் தேசிய தொல்குடி மாநாடு 27/9/2024 மற்றும் 28/9/2024 ஆகிய நாட்களில் நடைபெற்றது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற ஐயனாரதனின் புறப்பொருள் வெண்பா மாலையின் வரிகள் தமிழக பழங்குடியின மக்களின் தொன்மையினை எடுத்துரைக்கிறது. இந்த சிறப்பு மாநாடு நடைபெற்றது. அழிவின் விளிம்பிலுள்ள பழங்குடி மொழிகள் மற்றும் பேச்சு மொழி மரபுகள். அழிவின் விளிம்பிலுள்ள பழங்குடி மொழிகளின் கற்பித்தல் மற்றும் கற்றல் வளங்கள். அழிவின் விளிம்பிலுள்ள பழங்குடி மொழிகளின் புத்துயிர் ஊட்டுதல், புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் புதிய ஊடகங்கள். அழிந்து வரும் பழங்குடி மொழிகளை ஆவணப்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல். பழங்குடியின மொழிகளை பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துவதற்கான திட்டங்கள். தமிழ் பழங்குடியினர் மக்களின் பேச்சு மற்றும் மொழி பாதுகாப்பு நடைமுறைகள்.
மற்றும் இந்த தேசிய மாநாட்டில் சில முடிவுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தமிழ்நாட்டில் பழங்குடி மொழிகளை பாதுகாப்பதற்கான கொள்கைகளை உருவாக்குதல், மாநாட்டின் நடவடிக்கைகளை வெளியிடுதல், பழங்குடியினரின் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் பணிக்குழுக்களை நிறுவுதல். மாநாட்டின் ஒரு பகுதியாக சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியக அரங்கத்தில் தமிழ்நாடு பழங்குடியினரின் பண்பாட்டு நிகழ்வுகளை எடுத்துரைக்கும் விதமாக கணியன் கூத்து, பளியர் மற்றும் குருமன்ஸ் ஆகிய பழங்குடியினரின் நடனங்கள் நடைபெற்றது. மேலும் தோடா எம்ப்ராய்டரி, குறும்பா ஓவியங்கள் மற்றும் காட்டுநாயக்கர், இருளர், கோத்தர் பயன்படுத்தும் இசைக்கருவிகள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டன. தமிழ்நாட்டின் சமூக கலாச்சார சூழலில் பழங்குடியின மொழிகள் செழித்து வளரவும், தொடர்ச்சியாக மாறிவரும் சமூக பண்பாட்டு மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் ஆய்வதன் மூலம் பழங்குடியினரின் கலாச்சாரம் மற்றும் மொழிகளுக்கு புத்துயிர் அளிக்க இந்த தேசிய தொல்குடி மாநாடு ஒரு சிறந்த தளமாக அமையும். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி வழங்கும். நன்றி, வணக்கம்.